அன்பின் உறவுகளுக்கு இனிய வணக்கங்களோடு நான் உங்கள் அன்பின் ShiyanAndrew. நேற்றைய நாளில் இங்கிலாந்து மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது T20 போட்டியில் இங்கிலாந்து அபார வெற்றி ஒன்றை பதிவு செய்து கொண்டது. 3 போட்டிகளை கொண்ட 2020 தொடரில் 2-0 என்ற அடிப்படையில் தொடரில் முன்னிலையில் இருக்கிறது இங்கிலாந்து. நாளைய சுழற்சியில் இங்கிலாந்து வெற்றி பெற்று முதலில் துடுப்பாட்டத்தாடும் சந்தர்ப்பத்தை இலங்கைக்கு வழங்கியிருந்த வேளையில் இலங்கை அணி மிக சிறப்பான துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்தினாலும் நேற்றைய நாளில் தோற்று போயிருக்கிறது. மிக முக்கியமாக நேற்றைய நாளில் இலங்கை அணி நிர்ணயித்த 20 ஓவர்களில் 189 ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டது 5 விக்கெட்டுகளை எடுத்து இதில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக நேற்றைய நாளில் களமிறங்கிய இலங்கை அணியுடைய பத்தும் நிசங்கவும் கமில் மிஷாரவும் மிக சிறப்பான இணைப்பாட்டத்தை புரிந்து கொண்டார்கள். தங்களுக்கு இடையில் 56 ஓட்டங்கள் இணைப்பாட்டத்தை புரிந்து கொண்டார்கள். இதன் மூலமாக இலங்கை அணி ஒரு வலுவான ஓட்ட எண்ணிக்கை முன்னோக்கி பயணித்துக் கொண்டிருந்த வேளையிலே முதல் ஆட்டமிழந்த நிசங்கவின் பின்னதாக கமில் மிஷாரவும் குசல் மெண்டிஸும் இணைந்து ஒரு சிறிய இணைப்பாட்டம் புரிய 50க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஒட்டுமொத்தத்தில் இலங்கை அணி 10 ஓவர்கள் நிறைவில் 106 ஓட்டங்கள் எடுத்திருந்த நிலையில் 2 விக்கெட்டுகள் இருந்து மிக சிறப்பான வலுவான நிலையில் இருந்த போது குசல் மெண்டிஸும் ஆட்டமிழந்ததன் பின்னதாக இலங்கையினுடைய ஓட்ட எண்ணிக்கை சதவீதம் குறைய ஆரம்பித்து விட்டது. தசுன் சாணக்கியனுடைய பொறுப்பற்ற செயற்பாடு, அவர் ஒரு ஓட்டத்துடன் ஆட்டமிழந்திருந்தார். எனினும் நேற்றைய நாள் அறிமுகத்தை மேற்பட்ட பவன் ரத்நாயக்க 40 ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டார். 22 பந்துகளில் 5 6 5 4 ஓட்டம் 1 6 ஓட்டங்களாக. பத்தும் நிசங்க 34 ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டார். 22 பந்துகளில் 3 4 ஓட்டம் 2 6 ஓட்டங்களாக. கமில் மிஷார 36 ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டார். 30 பந்துகளில் 2 4 ஓட்டம் 2 6 ஓட்டங்களாக. குசல் மெண்டிஸ் 32 ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டார். 15 ஓட்டங்கள் 15 17 பந்துகளை சந்தித்து 4 4 ஓட்டம் 1 6 ஓட்டங்களாக மிக சிறப்பாக துடுப்படுத்த அடைந்தார்கள். இந்த 4 துடுப்பாட்ட வீரர்கள் மிக சிறப்பாக செய்திருந்தாலும் சரித் அசலங்க நேற்று நாள் 22 ஓட்டங்களை பதிவு செய்து கொண்டார். 28 பந்துகளில். நேற்றைய நாள் அவர் கொஞ்சம் சிரமப்பட்டிருந்தார் ஓட்டங்களை குவிப்பதற்கு. ஆனால் அவர் பெருந்தமுடைய மட்டைகளிலிருந்து ஓட்டங்கள் பெறுவது மிகப்பெரிய கடினமாக இருந்தது. நிர்ணயித்த ஓவரிலே நேற்றைய நாளில் 189 ஓட்டங்களை இலங்கை அணி பெற்றிருந்த வேளையிலே இந்த போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெறாக வேண்டும் என்ற கட்டாயத்தோடு தான் நேற்றைய நாளில் பந்து வீசியிருந்த போதும் பந்து வீச்சை மிக சிறப்பாக செய்ய தவறியதன் காரணமாக நேற்றைய நாளில் இங்கிலாந்து தோற்று போயிருக்கிறது. இங்கிலாந்து அணியினுடைய பந்து வீச்சின் சார்பாக பந்து வீச்சாளர்களான சாம் கரன் 2 ஓவர்கள் பந்து வீசி 31 ஓட்டங்களை கொடுத்து எந்தவித விக்கெட்டும் கைப்பற்றவில்லை. ஆச்சர் நேற்றைய நாளில் 4 ஓவர்கள் பந்து வீசி 42 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 2 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். ஜக்ஸ் 4 ஓவர்களை வீசி 24 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். டேவ்சன் நேற்றைய நாள் 4 ஓவர்கள் பந்து வீசி 32 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். அதில் ரஷீத் நேற்றைய நாளில் 4 ஓவர்கள் பந்து வீசி 25 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடி இங்கிலாந்து அணி முதல் ஓவரிலே விக்கெட்டை இழந்தாலும் பின்னதாக ஜோஸ் பட்லரும் ஜேக்கப் பெத்தலும் ஒரு சிறிய இணைப்பாட்டத்தை புரிந்து கொண்டார்கள். ஜேக்கப் பெத்தலுடைய ஆட்டம் இழப்பின் பின்னதாக பட்லரும் ஆட்டமிழந்தார். 39 ஓட்டங்களை பெற்றிருந்த வேளை 29 பந்துகளை சந்தித்து மிக சிறப்பாக இங்கிலாந்து அணி விளையாடி கொண்டிருந்தது. 9 ஓவர்கள் நிறைவில் அவர்கள் கிட்டத்தட்ட 31 ஓட்டங்கள், 81 ஓட்டங்கள் எடுத்திருந்தார்கள், 3 விக்கெட்டுகளை இழந்து. பின்னதாக ஹரிப்ரோக்கும் பண்டனும் மிக சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை இணைந்து கொண்டார்கள். இதில் மிக வேகமாக நேற்றைய நாள் அடித்து ஆடியிருந்தார் ஹரிப்ரோக். 36 ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டார் வெறுமனே 12 பந்துகளில். இதில் 2 4 ஓட்டம், 6 4 ஓட்டம். நேற்றைய நாளில் அதிகூடிய ஸ்ட்ரைக் ரேட் வைத்திருந்த ஒரு வீரர் என்றால் ஹரிப்ரோக் தான். மிக சிறப்பாக விளையாடியிருந்தார். 4 சிக்ஸர்களை பறக்க விட்டிருந்தார். இதன் மூலமாக இங்கிலாந்தினுடைய ஓட்ட வேகம் மிக அதிகமாக அதிகரித்தது. ஹரிப்ரோக் நேற்றைய நாளில் மகேஷ் பத்திரனுடைய பந்து வீச்சில் நேற்றைய நாள் ஆட்டம் இழந்திருந்தாலும் மிக வேகமாக ஓட்டங்களை குவித்து கொடுத்து இங்கிலாந்தினுடைய ஓட்ட எண்ணிக்கைக்கு அதிகரிப்பதற்கு மிக முக்கியமான காரணியாக அமைந்திருந்தார். மழையினுடைய குறுக்கீடின் காரணமாக இங்கிலாந்துக்கு நிர்ணயிக்க ஓட்ட எண்ணிக்கையானது 168 ஓட்டங்கள். ஆனால் இங்கிலாந்து அணி மிக சிறப்பாக 173 ஓட்டங்களை பெற்று 4 விக்கெட்டுகளை இழந்திருந்தது. 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தது. பென்டன் நேற்றைய நாள் 54 ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டார். 54 ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டார். 33 பந்துகளில் 4 4 ஓட்டம், 3 6 ஓட்டங்களாக. சாம் கரனும் 20 ஓட்டங்கள் எடுத்துக்கொண்டார். 14 பந்துகளில் 1 4 ஓட்டம், 1 6 ஓட்டங்களாக. 20 ஓவர்கள் நிறைவுக்கு முன்னதாக இங்கிலாந்து அணி 16.4 ஓவர்கள் பந்து வீச்சில் 173 ஓட்டங்களை பெற்று அபார வெற்றியை பதிவு செய்ததன் கொண்ட மூலமாக இங்கிலாந்து அணி இந்த தொடரை 2-0 என்று கைப்பற்றியிருக்கிறது. தொடர்ச்சியாக இலங்கை இங்கிலாந்துக்கு எதிராக 10 போட்டிகளை தொடர்ச்சியாக T20 போட்டிகளை தோல்வி சந்தித்திருக்கிறது. இந்த வரலாற்று சோகமான விஷயம் தொடர்ந்து நடைபெற்றே கொண்டிருக்கிறது. இலங்கையினுடைய அண்மை காலமான T20 cricket மிக மோசமாக சென்று கொண்டிருப்பதன் காரணமாக 2020 உலக கிண்ணத்திற்கு எம்மாதிரியான வியோகங்களை வகுக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். என்னுடைய காணொளிகள் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.